ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith Views. அந்த வீடியோவில் நம்ம பிக் பாஸ் 8 தமிழ் பற்றின ஒரு முழு தொகுப்பு தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிக் பாஸ் 8 தமிழுக்கான ப்ரொமோ எப்படி மக்கள்கிட்ட வந்து ரீச் ஆகிருக்கு, அந்த ஐ லோகோவும் சரி, அப்புறம் விஜய் சேதுபதி அவர்களுடைய ரியாக்ஷனும் சரி, கமல் சாரை கம்பேரிஷன் பண்ணும் பொழுது எந்த அளவுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படிங்கிறதை பற்றி பேச போகிறோம். அடுத்து நிறைய கமெண்ட்ஸ் வந்து வந்திருக்கு விஜய் சேதுபதி அவர்களுக்கு. ஸோ அதை பற்றி நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா புது புது கண்டஸ்டன்ட் லிஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் வெளியே வந்திருக்கு. ஸோ அதில் நமக்கு லேட்டஸ்ட்டாக கிடைத்த தகவலின்படி யார் யாரெல்லாம் வரப்போகிறா அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பழைய கண்டஸ்டன்ட்ஸ் உள்ளே இறங்கி சும்மா பிரளயம் கிளப்ப போகிறாங்க அப்படின்ற மாதிரி நம்ம பேசியிருந்தோம். அதனுடைய ஒரு வெளிப்பாடாக ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு அப்டேட் வந்து வந்திருக்கு. ஸோ அதை பற்றி நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். சரி, அடுத்து ப்ரொமோ எப்போ ரிலீஸ் ஆக போகுது, அதனுடைய கான்செப்ட் என்ன அப்படிங்கிறதை பற்றியும் நம்ம டிஸ்கஸ் பண்ணுறோம். அடுத்து கோட்டு படத்துடைய ரிவ்யூ அதுவும் என்ன இருக்குது அதையும் வந்து பேச போகிறோம். ஸோ இவ்வளோ டாபிக்ஸ் இருக்குது. So Bigg Boss 8 Tamil so promo வந்து ரிலீஸ் ஆயிருந்துச்சு அப்படிங்கிறது தான். ப்ரொமோனா ஐ லோகோ ரிவீல் ப்ளஸ் விஜய் சேதுபதி அவர்களுடைய ஒரு மாசான ஒரு என்ட்ரி அப்படிங்கிறது தான். ஸோ மக்கள் மனதில் வந்து நல்லா ஒரு இன்க்ரீஸ் ஆயிருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு ஐ லோகோ ரிவீல் அப்படிங்கிறப்ப கம்பேரிஷன் பண்ணும் பொழுது ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரீச் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா ப்ரொமோ வியூஸ் வந்து கமல் சாருக்கு வந்து 3 மில்லியன் அந்த மாதிரிலாம் வந்து போயிருக்கு. ஆனால் ஐ லோகோ ரிலீஸுக்கு வந்து மேக்ஸிமம் கமல் சாருக்கு வந்து வியூ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 1.6 போயிருக்கு. விஜய் சேதுபதி அவர்கள் 1 மில்லியன் தாண்டிட்டார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ பெரிய ஒரு ட்ராபேக் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இல்லை. மக்கள் வந்து இந்த ஷோ மேலே வச்சிருக்க லவ் அப்படிங்கிறது இப்பயும் வந்து தெளிவாக தெரிஞ்சிருச்சு. ஸோ கமல் சாருக்கும் விஜய் சேதுபதிக்கும் அவ்வளோவா டிஃப்ரென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மேபி டிஆர்பி வச்சு தான் வந்து கால்குலேட் பண்ண முடியும் அப்படிங்கிறது தான். நம்ம பொறுத்த வரைக்கும் கமெண்ட்ஸ்லாம் நம்ம வந்து கொஞ்சம் படித்து பார்த்தோம். அதில் வந்து கமல் சார் வராமல் கொஞ்சம் நல்லா இருக்கும் போல் இந்த வட்டம் சீசனு. ஸோ இந்த வட்டம் வந்து அரசியல் இல்லாமல் வந்து பேச போகிறாங்க. ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப எனக்கு ஹாப்பியாக இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ இது விஜய் சேதுபதி அவர்களுக்கு மிக மிக ஒரு ப்ளஸ்ஸாக அமையும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் நம்ம பார்த்தா கூட உண்மையிலே இந்த ப்ரொமோ எப்படி இருந்துச்சு ஐ லோகோ ரிவீல்னு கேட்டிங்கன்னா, ஐ லோகோ ஒரு ஃபேன் மேட் கொடுத்துருந்தா கூட நல்லா பண்ணியிருப்பேன். ஃபஸ்ட்டு சீசன் அப்படியே எடுத்து போட்டு மேலே இருக்க அந்த புருவத்தை மட்டும் வலிச்சு விட்டு ஒரு ஸ்வாடு மாதிரி ரெடி பண்ணி ஒரு அப்படி ஒரு ஆர்க்கு இப்படி ஒரு ஆர்க்கு போட்டு நடுவில் எட்டை போட்டு விட்டாங்க. இந்த ஐபால் மூமெண்ட் அப்படின்றதுக்கு எட்டை போட்டு விட்டு முடிச்சு விட்டாங்க. இதுக்காடா வந்து வெள்ளையும் சொல்லியுமா இவ்வளோ நாள் அலைஞ்சிட்டு இருந்தீங்க அப்படின்ற மாதிரி கேட்குற மாதிரி, இதுக்காடா இவ்வளோ நேரம் உட்காந்துட்டு நாங்கள் வந்து ரொம்ப தீவிரமாக பார்க்குறோம் அப்படி இப்படின்ட்டு இருந்தீங்க. மெயினாக இவங்க எப்பயோ ரெடி பண்ணிட்டாங்க ஐலோகோ எல்லாத்தையுமே. ஸ்பான்சர்ஸ் விஜய் சேதுபதி அவர்களுக்கு வந்து கிடைக்குமா அப்படின்ற அந்த ஒரு டைலமால தான் இருந்திருக்காங்க. அதனால தான் இவ்வளோ டிலே அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட்டு. இப்போ எல்லாம் ஓரளவுக்கு வந்து ஃபைனலைஸ் ஆகிடுச்சு அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்கிறாங்க. ஸ்பான்சர் சைட்லேருந்து விஜய் சேதுபதி அவர்களுடைய ப்ரொமோக்கு ஒரு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் அப்படிங்கிறது தான். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வந்து ஒரு துணிக்கடையில் போய் அவர் வந்து பிளேசர் செலக்ட் பண்ணுறாருங்கிறப்ப சரவணா ஸ்டோர்ஸ் ஏதாவது வந்து ஸ்பான்சர் வந்திருக்குமா அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். ஆனால் கொஞ்சம் அது காஸ்ட்லியான ஷாப் மாதிரி இருக்குது அப்படிங்கிறப்ப லூயிஸ் பிலிப் அந்த மாதிரியான ஒரு பிராண்டடான ஷர்ட்டோடைய ஷோரூம் வந்து உள்ளே வருமா, லூயிஸ் பிலிப் வழங்கும் பிக் பாஸ் 8 தமிழ் அப்படின்ற மாதிரி நம்ம விஜய் சேதுபதி அவர்கள் சொல்லுவாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். அடுத்து ப்ரொமோ எப்போ வரும்? ப்ரொமோ வந்து கோட்டு படம் ரிலீஸ் ஆகிடுச்சு. ஸோ படம் வந்து ரொம்ப மிக்ஸ்டான ரிவ்யூஸ் தான் வந்துட்டு இருக்கு. பட் அப்படி இருந்தாலும் அந்த வேவ்னு ஒன்று இருக்குது. கோட்டு படத்தை பற்றி சும்மா இழுத்து போட்டு செய்வாங்க, இல்லை கோட்டு படத்தை வச்சு பாராட்டுவாங்க, அந்த மாதிரிலாம் வந்து ஒரு செஷன் இருக்குது. ஸோ அது ஒரு 5 நாட்கள் போகும். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் பிக் பாஸ் டீம் வந்து ஞாயிற்றுக்கிழமை, அப்படி இல்லைன்னா புதன்கிழமை, அதாவது புதன்கிழமை இந்த வட்டம் ரிலீஸ் பண்ணாங்க, அடுத்த புதன் அப்படின்ற மாதிரி ப்ரொமோ வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான் ப்ரொமோடைய கான்செப்ட். ஸோ நம்ம கண்டிப்பாக நமக்கு தெரியும் இப்போயே. ஸோ இப்போயே நம்ம சொல்லிட்டோம்னா நமக்கு ப்ரொமோ ஷூட்லேருந்து நமக்கு வர தகவல்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, அது வந்து நல்லா இருக்காது. ஏன்னா அவங்களுக்கு நம்ம வந்து ஏன்னா அவங்க அவ்வளோ தூரம் ப்ரொடெக்ட் பண்ணி வச்சிருக்காங்க, அதை நம்ம வந்து டக்குன்னு சொல்லிட்டோம்னா நல்லா இருக்காது. ஸோ நம்ம வந்து சாட்டர்டே ரிவீல் பண்ணுவோம். ஸோ கண்டிப்பாக சாட்டர்டே பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இங்கிட்டு நம்ம சொன்னோன்னே எடுத்து போடுறதுன்னு ஆட்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரீஅடிச்சாங்க காப்பி குரூப் நிறையா இருக்குது. ஸோ அதனால் அதுக்காகவே நம்ம வந்து கான்செப்ட்டு சாட்டர்டே ப்ரோமோ பற்றி ரிவீல் பண்ணுவோம். அது கொஞ்சம் நல்ல கான்செப்ட் தான், சரிங்களா? அதை நான் ஓப்பனாக சொல்கிறேன், சூப்பரான கான்செப்ட். அதாவது ஒரு நார்மலாக ஒருத்தன் பிக் பாஸ் ஹோஸ்ட்டுக்கு ஒருத்தன் வரான் அப்படிங்கிறப்ப என்ன இருக்கும் அப்படின்றது தான் ஒரு ப்ரோமோ, சரிங்களா? இதுக்கு மேலே டீட்டெயில் நம்ம சொல்ல முடியாது, நம்ம வந்து சாட்டர்டே பேசுவோம் அதை பற்றி, ஓகேவா? ஆனால் கண்டிப்பாக சண்டேலேருந்து நெக்ஸ்ட்டு வீக்கு வெனஸ்டேக்குள்ளே கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் 8 தமிழுக்கான முதல் அஃபிஷியல் ப்ரோமோ வந்து பார்த்தீங்கன்னா லான்ச் ஆயிரும் அப்படிங்கிறது தான் அப்டேட். ஓகே, ஸோ இதை நம்ம பேசியாச்சு. அடுத்து புது கண்டஸ்டன்ட் லிஸ்ட்டு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்மளுடைய லிஸ்ட் ஏற்கனவே சொல்லியிருக்கோம். என்ன அப்படின்னா அருண், ஃபரீனா, அப்புறம் தீபக், ஆங்கர் தீபக் 3, அப்புறம் சாலின் ஜோயா 4, டிடிஎஃப் 5. ஏன்னா கப்பலாக தூக்குறாங்க அப்படிங்கிறப்ப இவங்க 2 பேர். அப்புறம் அஸ்வின், சிவாங்கி. சிவாங்கி என்னதான் நேவ நோ அப்படின்னு சொல்லி உருட்டினாலும் கடைசி பிக் பாஸ் உள்ள வந்தப்போ தான் நம்ம நம்புவோம். ஸோ அவங்களோட பேரும் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அருணும் ஃபரீனாவும் ஏற்கனவே ஒரு ஜோடியாக வந்து பண்ணியிருக்காங்களாம் பாரதி கண்ணம்மால. ஸோ அவங்களும் ஒரு ஜோடி தான் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் புது ஜோடி இல்லை, இப்போ அருண் அர்ச்சனா வந்து லவ் பண்ணிட்டு இருக்காங்க, லிவிங்கில் இருக்காங்க அப்படிங்கிறது நம்ம கேள்விப்பட்ட விஷயம் தான். பட் இருந்தாலும் அவங்க இதுக்கு முன்னாடி பேரா பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற அவங்களும் ஒரு பேர் அப்படிங்கிறது தான். அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு பேர் பவித்ரா ஜனனி அண்ட் வினோத் பாபு. இவங்க 2 பேருடைய பேர் வந்து இப்போ அடிபடுது. ஸோ பவித்ரா ஜனனி அண்ட் வினோத் பாபு 2 பேரும் சேர்ந்து ஒரு சீரியல் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க 2 பேரும் வந்து பேராக வந்தால் இப்போ வந்து பேர் கான்செப்ட் எடுக்கிறாங்கல்ல. இப்போ தெலுங்குல பார்த்தீங்கன்னா வரிசையாக பேர் தான் வந்து இப்போ ரொட்டேட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நீ பேரா வா, நீ பேரா வா, நீ பேரா இருந்தால் போதும் உள்ளே வந்துடு அப்படின்ற மாதிரி கொஞ்சம் ஃபேமஸ் இருந்தால் போதும்னு சொல்லி தூக்கிட்டு இருக்காங்க. அப்படிங்கிறப்ப இவங்க அந்த லிஸ்ட்டில் உள்ளே வருவாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும். சரியா? அப்புறம் பாண்டியன் ஸ்டோர்ஸ் காவியா அருள்மணி அவங்களுடைய பேரும் வந்து அடிபடுது. ஸோ இப்போ புதுசாக ஆட் பண்ணிருக்க லிஸ்ட் அந்த பவித்ரா ஜனனியும் வினோத் பாபுவும், ஓகேவா? அது போக விஜே ஆஷிக், லிப்ரா ரவீந்தர், தர்ஷா குப்தா, கோகுல் மெஜிஷியன் அந்த ஒருத்தர் வந்து இது பண்ணுவார்ல அவர். அப்புறம் வந்து இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு நபர் நான் வந்து சொல்லணும்னு நினச்சேன். என்ன அப்படின்னா நம்ம இன்ஸ்டாகிராம் திவாகர். ஸோ அவர் மேலே நமக்கு பெருசாக வந்து ஹோப் இல்லை. பட் இருந்தாலும் ஜிபி முத்து கன்ஃபார்ம் பண்ணும் பொழுது, ஏன்னா அவன் வந்து வெறும் டைலாக்கு ரெட்டையர்த்த வருஷம் தான் பேசிகிட்டு இருந்தான். அவனை பிடிச்சி விஜய் டிவியில் போட்டாங்க, நார பையன் செத்த பையன் சொல்லிட்டு இருந்தான் அவனை பிடிச்சி. ஆனால் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று ட்ரை பண்ணுறேன் அப்படின்ற பேரில், அது நல்லால ரெண்டாவது விஷயம், பட் ஏதோ ட்ரை பண்ணுறேன்ற பேரில் மக்கள் மனதில் வந்து ரீச் ஆகிறாருல. ஸோ அதனால் மேபி சம்திங் ஒரு 18+ இல்லாமல் முகத்தை சுளிக்காமல் ஒரு விஷயம் வந்து பண்ணுவாரா திவாகர் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் இது தேவையில்லாத ஒரு பீஸ் தான். பட் இருந்தாலும் இறங்கினோடனே டேய் இறங்குற வரைக்கும் தான்டா நான் வந்து சாதாமல்ல, இறங்கிட்டேன்னா இது எரிமலை அப்படின்ற மாதிரி ஏதாவது வந்து பஞ்சு சொல்கிறாரா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட்டு, ஓல்டு கண்டஸ்டன்ஸ் இந்த சீசன் உள்ளே இறங்குறாங்க அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு அப்டேட் நம்ம ஏற்கனவே ஃபஸ்ட்டு நம்ம தான் சொன்னோம். ஏன்னா ரெட் கார்டில் ஒரு அதிருப்தி இருந்துச்சு அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். போன சீசனில் அவங்க எவ்வளோ ட்ரை பண்ணாங்க, சேனல் சைட்லேருந்து பிரதீப் கிட்ட வந்து பேசுறதுக்கு ட்ரை பண்ணாங்க. பட் ஆனால் பிரதீப் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சரோடைய அந்த ஒரு பயங்கரமான ஒரு என்ன சொல்கிறது நங்கூரம் மாதிரி போட்டதுனால அவரால் உள்ளே வந்து ப்ரீத் பண்ண முடியல. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் அவர் எப்படி உள்ளே வருவார் அப்படின்ற அடுத்த கேள்வியும் உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ ஆனால் பிக் பாஸ் ஓல்டு கண்டஸ்டன்ஸ் உள்ளே இறக்க போகிறதா ஒரு தகவல். ஏன்னா 8 பேர் பெண்கள், 8 ஆண்கள், 16 பேர், 3 பழைய கண்டஸ்டன்ஸ், 2 வைல்டு கார்டு, உள்ளே இறங்கணும்னா 21 பேர் மொத்தம் டோட்டலாக. ஸோ ஆக மொத்தம் 21. ஸோ அந்த 3 கண்டஸ்டன்ஸும் எப்படி இருக்கும்னா அல்டிமேட் 5வது சீசன் வரைக்கும் எடுத்துட்டாங்க. ஸோ 6 7 இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு ஜோடிகள், அதாவது ஜோடிகள்னு சொல்கிறத விட ஒரு பேரா ஒரு பேசப்பட்ட ஒரு விஷயம் எப்படின்னா, நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஷிவின் விக்ரமன் அவங்க கப்புக்காக அப்படியே உள்ளே போனாங்க, அதை அப்படியே கொண்டு வரலாம். அடுத்து மாயா பூர்ணிமா, சரியா. அப்புறம் பிரதீப் ஆண்டனி, அவர் கூட யார் இருக்கா, ஜோவிகாலாம் திருப்பி வர மாட்டாங்கன்னு வைங்க, பட் நான் சொல்கிறேன் அந்த மாதிரி ஒரு கான்செப்ட். அடுத்து தினேஷ் விசித்ரா சொல்லலாம், விஷ்ணு பூர்ணிமா கூட சொல்லலாம். அந்த மாதிரி நான் வந்து ஒரு 3 பேர் 6லேருந்து 7லேருந்து எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா இந்த ஷோ சும்மா இத்து போகிற மாதிரி இருக்காது. ஏன்னா முத நாள்லேயே இவங்களை இறக்கணும், அதுவும் சும்மா வந்து வெயிட் பண்ணிவிட்டு ஒரு வாரம் கழிச்சு இறக்கும் அப்படின்ற மாதிரி இறக்கக்கூடாது. மொதல் வாரமே அவங்களுக்கு அதிர்ச்சி கொடுக்கணும். என்னடா அது பழைய கண்டஸ்டண்ட்டா, யார் அவங்க அப்படின்ற மாதிரி அவங்களுக்கான ஒரு சில விஷயங்கள் பண்ணலாம். என்ன அப்படின்னா பழைய கண்டஸ்டன்ட்ங்கிறப்ப அவங்களுக்கு வந்து புது கண்டஸ்டன்ட் மாதிரி ஒரு சலுகைகள் வழங்கப்படக்கூடாது. அதாவது ஒன்று வந்தோடனே பெட்டு கொடுக்க முடியாது உங்களுக்கு, நீங்களா ஜோராக்கி தின்னுவாங்கடா, உங்களுக்கு நாங்கள் வந்து பொதுவாக சமைக்க மாட்டோம்டா, ஒரு கோடை நாங்கள் இழுப்போம் பார்த்துக்கோ, இந்த கோடை தாண்டி நீயும் வரக்கூடாது நானும் வர மாட்டேன் அப்படின்ற மாதிரி நம்ம விசு ஸ்டைலில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 3 பேரையும் ஒதுக்கி வச்சிருக்காங்க ஊரை விட்டு அப்படின்ற மாதிரி. அதில் வந்து மனம் இறங்கி ஒரு பூகம்பம் நமக்கு வந்து ஒரு இது கிரியேட் பண்ணுவோம் தெரியுமா. அதே மாதிரி நீ உள்ளே வந்தனா மவனை நான் வெளியே போகணும் அப்படின்ற மாதிரி உன்னை கொண்டு வந்துட்டு உள்ள 3 பேரையும் இறக்குறதுக்கு அப்படி ஒரு கேம் முதல்ல வாரமே பண்ணாங்க அப்படின்னா உள்ள வெளியே பழசாக இருக்கும் புதுசாக இருக்கும், இந்த சீசன் கண்டிப்பாக ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு டேக்லைனில் போட்டால் எப்படி இருக்கும். பழசும் அதாவது பழசும் புதுசும் பார்த்துருப்பீங்க, ரெண்டும் சேர்ந்து பார்த்துருக்கீங்களா, அதுதான் இது அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி அவர்கள் சொல்லி ஆரம்பிச்சாருன்னா சும்மா வேற லெவலில் இருக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ பிரதீப் ஆண்டனி, மாயா இவங்கெல்லாம் பலம் இறங்குறாங்களா அப்படிங்கிறதை வெயிட் பண்ணுவோம். அடுத்து கோட்டு படம் எப்படி இருந்துச்சு? ஃபர்ஸ்ட் ஆஃப் அருமையாக இருந்துச்சு. செகண்ட் ஆஃப் ஏன்டா படத்துக்கு போனோம் அப்படின்னு இருந்துச்சு. இவ்வளோ தான் ஷார்ட் ரிவ்யூ. மற்றபடி எனக்கு தெரிஞ்சு நிறைய யூசேஜ் இருக்குங்க. ஆக்சுவலாக என்னென்னா ஒரு மைலேஜ் எடுத்திருக்காரு வெங்கட் பிரபு. எல்லாருடைய நம்ம இதையும் பிடிக்கணும் அப்படின்றதுக்காக ரஜினிகாந்த் அவர்களுடைய அந்த படையப்பா தீம் யூஸ் பண்ணியிருக்காரு. அஜித் அவர்களுடைய ரெஃபரன்ஸ் இருக்குது படத்தில். அதெல்லாம் நான் சொல்ல முடியாது, சொன்னால் ஸ்பாய்லர் ஆயிரும். அதெல்லாம் நீங்கள் பாருங்கள். அது ஒன்று. கமல் சாருடைய ரெஃபரன்ஸ் இருக்குது, சரிங்களா? சிவகார்த்திகேயன் வேற அப்பப்போ வந்து வந்து போகிறதா ஒரு தகவல் இருக்குது, சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மியூசிக் பொறுத்த வரைக்கும் யுவன் பிரித்து மேய்ஞ்சிட்டாப்புல. பாட்டு வந்து கொஞ்சம் கடந்து போகிற மாதிரி இருக்குமோ அப்படின்ற மாதிரி யோசித்தோம். பட் அதெல்லாம் வந்து இல்லை. பிரேம்ஜிக்கு எப்பயும் ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கப்படும். பட் இந்த வட்டம் அது வந்து கொடுக்கப்படலை அப்படிங்கிறது தான். மற்றபடி விஜய் சாருடைய ஆக்டிங் வந்து பார்த்தீங்கன்னா தளபதி அவர் நடித்த ஒரு நடிப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்கண்ணா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் ஒரு சின்ன தளபதியாக ஒருத்தன் வந்து வந்திருக்கான், குட்டி தளபதினு ஒருத்தன், கீரி பிள்ளை அப்படின்ற மாதிரி அவன் வந்து அப்பப்போ வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் அப்படின்ற மாதிரிலாம் பண்ணும் பொழுது டேய் யாரா நீ அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. கொஞ்சம் கடுப்பாகவும் இருந்துச்சு. யாரா அவன் சின்ன பையன் சொல்லுவாங்கல்ல, என்னடா இவன் இந்த ஆட்டம் ஆடுறேன் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு ஃபீல் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துச்சோ. ஒரு டாமினண்ட்டாக இல்லாமல் ஒரு காமெடி பீஸாக எப்படா முடிப்பீங்க அப்படின்ற மாதிரி கொஞ்சம் செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் இழுத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான். அப்புறம் மோகன் வில்லனா வந்து பார்த்தீங்கன்னா செட் ஆகலை. அது கொஞ்சம் ஒரு மாதிரி தான் ஒரு ஃபீல் இருந்துச்சு அப்படிங்கிறது தான். ஸோ நீங்கள் பார்த்துருந்து என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.